வணக்கம். Ariyalur mavattam திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கல்லூர் கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி தெருக்களில் பிளக்ஸ் பலகைகள் வைத்தும் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பந்தமாக மக்கள் இடத்தில் கேட்டபோது, நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கொள்ளிட கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருந்து எங்கள் கிராமத்திற்கும் குடிநீர் வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு கோரிக்கைகளையும் அரசுக்கு தெரியப்படுத்தி எவ்வித பயனும் இல்லை. எத்தனையோ கலெக்டர்கள் மாறிவிட்டார்கள், எத்தனையோ திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாறிவிட்டார்கள். அவர்களிடத்தில் மனுவாகவும் போராட்ட வழியாகவும் பல முறை நாங்கள் தெரியப்படுத்தியும் இது நாள் வரை கொள்ளிட குடிநீர் எங்களுக்கு வழங்குவதில் தாமதம் காட்டுகிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. எங்கள் ஊர் வழியாகத்தான் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாய் செல்கிறது. ஆனால் அதிலிருந்து எங்களுக்கு குடிநீர் கொடுக்க இந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எங்களை வஞ்சிக்கிறார்கள். எங்கள் கிராமத்தில் சுமார் நூ இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறோம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போதெல்லாம் உங்கள் கிராமத்துக்கு கொள்ளிட கூட்டு குடிநீர் திட்டத்தை உடனே நான் கொண்டு வருகிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி ஓட்டு வாங்கி சென்று விடுகிறார்கள். ஆனால் திரும்பி கூட பார்ப்பதில்லை. இதுபோல மூன்று நான்கு தேர்தலை பார்த்துவிட்டோம். அதனால்தான் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக முடிவு செய்தோம். எங்களுக்கு போர்க்கால அடிப்படையில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடி, ஆதார் அட்டை என அனைத்தையும் அரசிடம் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் விட்டுவிடுகிறோம் என்று மிகவும் வருத்தத்துடன் கூறுகின்றனர். மேலும் இந்த கிராமத்தில் உள்ள தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உப்பு தண்ணீர் குடிப்பதால் பற்களில் கரை படிந்து போவதாகவும் பெரியவர்களுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்படுவதாகவும் கூறுகின்றனர். இந்த கல்லூர் கிராம பொதுமக்களின் கோரிக்கையை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம், ஒன்றிய நிர்வாகம் ஆய்வு செய்து உடனே அவர்களுக்கு குடிநீர் தண்ணீரை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டிஎன் செய்திற்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவி.
எனது Ariyalur mavattam திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் வெற்றியூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த கலைமுத்து என்பவர் பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் கொள்ளிட கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பட்டது. ரெண்டு ஆண்டுகள் செயல்பட்டது. மறுபடியும் அது செயல்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எங்கள் ஊரில் உள்ள தண்ணீர் சுண்ணாம்புக்கல்லும் உப்பு நீரும் கலந்திருப்பதால் ப பள்ளிக்கூட படிக்கும் மாணவர்களுக்கு பல்லில் காவியும் கிட்னி ஃபால்ட்டும் ஏற்படுகிறது. மறியல் செஞ்சு எங்களுக்கு கொள்ளிட குடிநீர் திட்டத்தை மீண்டும் பழுது பார்த்து உங்களுக்கு தருகிறோம் என்று ஒப்புதல் கொடுத்தார்கள். இது நாள் வரையும் எங்கள் ஊருக்கு அந்த குடிநீர் வந்த பாடில்லை. கேட்டோம்னா தண்ணீர் போ ஃபைல் ரெடி ஆகிடுச்சு, ஆர்டர் ஆகிடுச்சு, உங்களுக்கு இன்னும் கூடிய விரைவில் செயல்படுத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த குடிநீர் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த குடிநீரை உடனடியாக எங்களுக்கு செயல்ப கொள்ளிட கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தி தருமாறு இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். தே தேர்தல் பதாகைகளும் கருப்பு கொடி கட்டி எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளோம்.
வேண்டும் வேண்டும், குடிநீர் வேண்டும், குடிநீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், வேண்டும் வேண்டும், கொள்ளிடம் குடிநீர் வேண்டும், கொள்ளிடம் குடிநீர் வேண்டும், கொள்ளிடம் குடிநீர் வேண்டும், வேண்டும் வேண்டும், கொள்ளிடம் குடிநீர் வேண்டும், கொள்ளிடம் குடிநீர் வேண்டும்.
Ariyalur mavattam Ariyalur mavattam திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் பஞ்சாயத்துக்கு உள்பட்ட கல்லூர் கிராமத்தில் நாங்கள் பேசுகிறோம். நீண்ட நாள கோரிக்கையாக குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடாக நாங்கள் தின்னுமென்று கேட்டுக்கொண்டோம். தண்ணீர் தர்றேன் தர்றேன்னுட்டு ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் அப்பப்போ வந்து சொல்கிறாங்க. அடுத்த நிமிஷம் எதுவும் செய்யவில்லை. நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணி தொண்ணூற்றி ஏழு ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். உங்களுக்கு உடனே செய்கிறேன்னு சொன்னாங்க. மறுபடியும் எதுவும் செய்யவில்லை. எங்கள் மக்கள் பூரா பள்ளி பள்ளிங்கள் பிள்ளைகள் பூரா பள்ளி பால் பா பாசு பிடித்து வீசாகிறது. கிட்னி ப்ராப்ளம் வந்து வெகு மக்கள் செத்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, குடிக்க தண்ணீர் தான் கேட்குறோம். நாங்கள் தர்றேன் தரேன்னு வர்ற சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வா ஓட்டை வாங்கிட்டு எதுவும் போயிடுறாங்க. இப்போ எங்களுக்கு எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எதுவும் செஞ்ச பாட காணும். இந்த போன முறை கேட்டோம், அவன் அந்த வே வே சட்டமன்ற உறுப்பினர் செய்கிறேன்னு செய்யலை. இப்போ இவர் வந்தார், முள்ளை பிடுங்கினார், முள்ளை பிடுங்கிவிட்டு கேணி எங்கே இருக்குன்னு தெரியாமல் இவர் போகிறாரு. அதனால் எங்களுக்கு எந்த கட்சிக்கும் எங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. எங்கள் ஆன ஆதங்கத்தோடு நாங்கள் ஓப்பனாக சொல்லுகிறோம், எங்களுக்கு குடிநீர் வேணும். அப்படி குடிநீர் கொடுக்க தவறுனா எங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார கார்டு அனைத்தையும் ஒப்படைக்க தயாராக இருக்கிறோம் என்று உங்களை வாழ்ந்த தருவத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு கருப்பையாங்கிறது.
பல் கருப்பாகுது. தண்ணீர் வந்து இந்த சாதம் வடித்து கொட்டினா வெறும் மஞ்சள் மசேர்னு வருது. பெரிய மனுஷருக்குனா கிட்னி ஃபால்ட் ஆகுது. தண்ணீர் பிரச்சனை தாங்க. எங்களுக்கு வந்து குடம் தவலை எது எடுத்தாலும் புதுசாக எடுக்கிறோம், அப்படியே பொத்துடுது. கரு கருப்பாகி உடனே பொத்து போய்த்திடுது. ஒன்றும் எங்களுக்கு கண்டிக்க வைக்கல. அவ்வளோ தான் எனக்கு தெரியும்.